இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா? டா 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 டா. யாரா நீ? டேய் ஏய், யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ பூந்தது மாதிரி பூந்தது இல்லாம என்னையவே வாடி போடி கேக்குறிய.
ஏமா பண்ணி நாயங்கிறியா?
உனக்கு உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு தென்னாவட்டு இருந்தா என்னையவே வாடி போடி கேட்பேன். யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திருட மாதிரி எதுக்கு வந்த?
ஏய்யா
யார் யா முதல்ல நீ?
யோ ஏய் நீ யாருப்பா?
யாரு முதல்ல நீ?
ஏய் நீ யாருப்பா அது?
இரியா, நான் அருவாள் இடத்துல வெட்டிட்டு வந்தேனா?
ஆ எப்பா இந்த அரண்மனையில் ஒரு வயசு பொண்ணு இருக்குது, நீ என்ன நீ நம்ம அவுத்து விட்ட காலம் மாதிரி நீ ஓடியார ஓடுற? ஐயா ஆ நீ எந்த ஊரு நீ?
இருங்க, அட சொல்லபடி அரியா, நான் கொலை செய்ய வந்தனா?
ஆ சொல்லியா? ஏ ஆ
அருவாள் இடத்துல வெட்டிட்டு வந்தனா? என்ன கோழி சாக்கு கொண்டு வந்தனா? வந்தோரை வாழ வைக்கும் தமிழ் பண்பாடுன்னு சொல்வார்களே, வந்தவர்கள் உபசரிப்பது நம்மளுடைய வழக்கங்க.
அது உண்மை. ஆ சரி.
ஆனா எப்படி வரவேற்கலாம்?
ஆ ஆ ஏன்டா எதுக்குடா வந்த?
ஏண்டா வந்த? அட நீ எதுக்குடா வந்த? எப்படிடா வந்த? இரவு வந்த திருட்டு பையனை கேட்கிற, இதுல என்னையா நியாயம்? அப்படி சொல்வது போல நான் திருடனா இருந்திருந்தா ஒரு திருட்டு பையன் என்னையா செய்வேன்?
ஆ
இந்நேரம் சத்த போட்ட நேரத்துக்கு கையில கிடைக்கிற ஆயுதம் வச்சு குத்திருப்பேன்.
ஆமா
இல்ல உசிறு பழைக்கணுமே தப்பு செய்யணும் தோரம் குடிச்சை தாண்டி இருப்பேன்.
கண்டிப்பா. ஆமா.
என்னைய பார்த்தா திருட்டு பையன் மாட்டிருக்குதா ஐயா?
இங்க பாருங்க, வாடா போடான்னு கேக்குறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
என்ன
இவ்வளவு பெரிய அரண்மனையில இத்தனை கட்டுக்காவலை மீறி ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிற இடத்துக்கு வந்தா எந்த பெண்ணா இருந்தாலும் மனசுல பயம் இருந்தாலும் தைரியத்தோட அதை வெளிக்காட்டிக்காம யாரா நீ, எதுக்குடா வந்த, ஏன்டா வந்த, டேய்
ம் வந்தா ம் டேய் பட்ட
ஏய் ஆ
எதுக்குடா வந்த அப்படின்னு கேக்குறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
ம் என்ன?
தன்மானத்தை காப்பாத்திக்காக வேண்டி ஒரு பெண் கேட்பா, இது வாஸ்தவம் தாங்க.
கண்டிப்பா. ஆமா.
இது எல் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு பொதுவான கருத்து தான். இருந்தாலும் ஏன் இடத்துக்கு வந்தது இல்லாம என்னையவே வாடி போடிங்க கேட்கிறிய, உனக்கு எவ்வளவு தென்னாவட்டு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா அப்படி கேட்பேன் கொஞ்சம் கூட.
அது எத்தனை டீ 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 ஆ
ஆ
ஐயோ பெட்டிக்காரரே, நான் போய் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
இன்னைக்கு பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பேன், பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுப்பேன்.
சரி.
ஆ
இந்த புள்ள மாட்ட நான் போய் சொன்னா நீ தானமா கேட்ட என்ன, ஏண்டா வந்த, எதுக்கடா வந்த, இரவில் வந்த திருட்டு பையனை கேட்ட.
என்ன போய் சொன்னேன்?
ஆனா இதுவரைக்கும் ஒரு வார்த்தை தரக்குறவா நான் பாடி போடுன்னு சொல்லியிருப்பனா?
ஆமா கேட்டேன். ஏங்க அப்படி அபாண்டமா போய் சொல்றீங்க?
நானா?
இப்பதாங்க சொன்னீங்க இரவில் வந்தது நான் தாண்டி பைங்கிளி மாதே கேளடி அப்படி.
ம்
நீங்கள் அதுக்கு என்னங்க அர்த்தம்?
என்னங்க, வந்த நேரம் இரவு நேரம் வந்து பார்க்கிற வேளையில வாச கதவு சாத்தி இருந்தது.
ம் ஆ
சரி கதவு சாத்தி இருக்குதுன்னு கதவை தட்டிடுறான்னு பார்த்தா ஆள் அருவம் கண்டு வீட்டுல இருக்க தூங்குற ஆளுக்கு பூரா எழுந்திருச்சுக்கிருவாங்க.
ஆமா.
எந்திரிச்சுக்கிட்டா அசாசியம் யாருக்கு ஐயா பிடிச்சிருவாங்களா இல்லையா?
ஆ
திருடன் தானே நினைப்பாங்க.
ஆமா
ஆமா ஆமா.
எப்படா உள்ள வருதுன்னு பார்க்கையில செவரை தாண்டி குதிச்சுதான் உள்ள நான் வந்தேன். அதைத்தாயா நான் சொன்னேன்.
சரி.
என்னை கேட்டதுக்காக இரவில் வந்தவன் நான் தாண்டி நான் தாண்டி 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 தானே வந்தேன்னு சொன்னேன்.
ஓஹோ.
அதாவது சுவரை தாண்டி தாண்டி வந்தேன்னு தான் சொல்ல வர்றீங்க, என்ன வாடி போடின்னு சொல்லலன்னு சொல்ல வர்றீங்க.
பத்தி ஐயா வம்ப கட்டுறது
ஏப்பா கேப்பையில நெய் வடியுதுன்னா
ஆ ஏய், கேப்பையில நெய் ஒழுகுதுன்னா கேப்பானுக்கு புத்தி எங்கேயா போச்சு ஐயா?
எங்க போச்சு நமக்கு?
என்னய்யா?
இவர் சொன்னார்னா நமக்கு புத்தி எங்க போச்சு?
தயவு செஞ்சு யாரும் வீட்டுக்கு போகாதீங்க. பாண்டிமுனி கையால விபூதி வாங்கிட்டு தான் போகணும். தயவு செஞ்சு யாரும் வீட்டுக்கு போகாதீங்க. பாண்டிமுனி கிளம்பி ரெடியா இருக்காங்க. இந்த விழா கமிட்டியாளர்கள் கொஞ்சம் மண்ணெண்ணையும் கோச்சுக்கிறாம பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு பத்து பேர் ரெடியா இருங்கண்ணே. பாண்டிமுனி வரப்போகுது. ஆ.
ஆ சரி சரி, யாரும் போக மாட்டாங்க, அதெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. ஆ ஆ சரி.
இங்க பாருங்க, எனக்கு அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க.
ம்
ஆ
சரி,
ஏழு பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்கவே, வெட்டி ஏழு கூறா போட்டுருவாங்க.
ஏன் என்ன பண்ணிடுவாங்க?
உடம்புல உசுறு இருக்கும், ஆனா ஒண்ணுக்கும் ஒண்ணுத்துக்கு உதவாம பண்ணிடுவாங்க.
ஆஹா ம் ஆ
அவ்வளவு மோசமான ஆளுங்க அங்க அண்ணன்மார்கள் பார்த்துக்கோங்க.
உங்க அன்னைங்க
ஆ
ஆமா,
அவங்க முகரைய பார்த்தா அப்படி ஒண்ணு தெரியலையே.
இங்க பாருங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி அண்ணன்மார்கள் ஆளை பார்த்து எடை போடாதீங்க.
ஆ
சின்னதா சத்தம் போட்டு கூப்பாடு போட்டோன்னு வச்சுக்கோங்கவே, உங்க நிலைமை என்ன ஆகுமா தெரியுமா?
சரி, நான் அடிபட்டாலும் புடிபடாதாலுமா
அவ்வளவு தைரியமான ஆளா?
ஏ
அப்படி மேல தப்பிச்சு போடுவேன்.
அவ்வளவு தைரியமான ஆளு எதுக்குங்க இரவு நேரத்துல வரணும்? பகல் நேரத்துல வர வேண்டியதானங்க.
நீ நீ யாருப்பா? நீ யாரு சொல்லியா? ஏன் அதை அதை ஓட்டிக்கிட்டு நீ யாரு?
ஆமா, உங்க பேர் என்ன, ஊர் என்ன, எதுக்காக வந்தீங்க, யாரை பார்க்க வந்தீங்க?
நீ என்னையா
இடத்துக்கு வந்துறியா? நீ யாரு என்னன்னு?
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நிரம்பு விபரமான வெள்ளையம்மா.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நீ விவரமான வெள்ளையம்மா,
ஆமா, இந்த வெள்ளச்சாமிய பார்த்ததுண்டோ,
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டு,
இவ வீரக்கதை கேட்டதுண்டா?
என் வீரக்கதை கேட்டதுண்டு,
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான்,
எங்கதைய சொல்லி வை,
அடி என் கதையே சொல்லி வை,
அவன் புலியாக மாறிடுவான்,
அவன் புலியாக மாறிடுவான்,
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்,
இந்த உலகத்தை ஆண்டிடுவான்.
சக்கம்பட்டி பூலோகத்தை ஆண்டிடுவான். கண்ணான தேசத்திலே கள்ளர் மகன் பெற்றெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமினி.
அழகண்ணானத சத்தில கள்ளர் மகன் தடுத்த கணத்ததொரு வெள்ளச்சாமி.
சொங்கத்தி மீச வச்சு பாசத்தை நெஞ்சில் வச்சு மாறி பூடி போறந்த வண்டி. உமானத்துக்கு நான் காவக்காரே, உமானத்துக்கு நான் காவக்காரே, சிலம்பாட்ட ஆட்டமாடு பட்டக்காரண்டியே கண்ணான.
அண்ணானத சத்தில கள்ளர் மகன் தடுத்த கணத்ததொரு வெள்ளச்சாமினி.
அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, மேல ஆசை வச்ச வண்டி,
பிஞ்சு மனசு பிஞ்சு மனசுல ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி,
நாடி வந்தா உயிரை கூட புனைய வப்ப வண்டி, இருந்த சோத்தை மதுரை மார்க்கத்திலேயே மனச பறி கொடுத்த நடி, கண்ணான ரசத்திலே வைகை காற்று மகிழே வரிப்புடி வளர்ந்த நடி. என்னை விட்டு நீ விரிஞ்சா
என்னை விட்டு நீ பிரிஞ்சா
என் உயிர் போகுமடி,
அடியே உயிரே போகுமடி.
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு நாம் பிரிய மாட்டேன் என்று
நான் பிரிய மாட்டேன் என்று சத்தியமோ செய்தியடி.
அடி சத்தியமும் செய்தியடி.
அந்த சாமியோட வாசலிலே
அந்த சாமியோட வாசலிலே.
இதை மறந்த அறியாத வயசு, சின்ன வயதுல அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் வேட்டைக்கு வர நேரமெல்லாம் வெள்ளாடு ஒட்டிக்கிட்டு வருவேன்.
ஆ
உன்னை நாம் பார்க்க, என்ன நீ பார்க்க, இருவரும் பார்த்துக்கிட்ட இடத்துல மனசை பறி கொடுத்தமே, அதை மறந்தியா?
சரி.
உன் கைபிடிச்ச மதுரை மார்க்கெட்டு வீதிகள்லாம் கடகடையா நீ கேட்கறத ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்து பெண்ணாடிய தெரிஞ்சனே, அதை மறந்தியா? இல்ல வாழ்ந்தால் உன்னோடு செத்தால் உன்னோடுன்னு அந்த தாய் மதுரை மீனாட்சி மீது ஆணையா சத்தியம் பண்ணி கொடுத்தியே, அந்த சத்தியத்தை மறந்தியா? இல்லை இந்த வெள்ளச்சாமியவே மறந்துட்டியா வெள்ளையம்மா? என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா? என்னை உனக்கு அடையாளம் தெரியலையா இல்லையம்மா?
வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும். எப்படி தெரியுமா? எங்கள் ஊர் முத்தாளம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக சிலம்பாட்டாட வந்தீங்கல்ல, இப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
அப்படி ஆமா ஆமா ஆமா, பார்த்துட்டியா?
இருந்தாலும் நீங்களும் என் மேல பாசம் வச்சிருக்கீங்களா, என்ன மறக்காம இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்த்தாங்க.
ஆ ம்
வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
சோதனையா வெள்ளையம்மா, உன்னை எது போல நான் மறந்திருந்தனா?
ம்,
இத்தனை வருஷம் கழிச்ச உன்னை நான் தேடி வந்திருப்பனா?
உண்மைதாங்க.
உன் மேல வச்ச பாசம் இன்னைக்கு எள்ளளவோடு குறையாத வெள்ளையம்மா, அம்புட்டு பாசம்.
அப்படியா? இருந்தாலும் என் வெள்ளச்சாமியா என்னன்னு இன்னமும் எனக்கு சந்தேகமா தாங்க இருக்குது.
ஏன்?
என் வெள்ளச்சாமியா இருந்தா நான் சின்னஞ்சிறு வயசுல நான் ஆசைப்பட்டு கேட்ட அனைத்து பொருளும் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
சரி.
அது போல இப்ப என் வெள்ளச்சாமி நீங்களா இருந்தா அனைத்து பொருளுமே வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
நீங்க பார்த்தா வீசின கை வெறும் கைமா வந்திருக்கீங்களே, எனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையா?
உனக்காகவா மதுரை மார்க்கெட்டு வீதிகள்லாம் கடை கடையா அடைச்சிருக்க கடையா தேடி பார்த்தேன்.
ஆ ஆ
ஆமா ஆமா.
நீ கேட்ட இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அம்மா
என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
வண்ண முகணத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் பொட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி வண்ண முகணத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் முட்டை பொட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அதோட நொங்கிடத்தான் வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி காதோரதுங்கத்துக்க வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கத்தி உருவத்துக்கு வெள்ளையம்மா, கண்ணுமையும் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி நெத்தி பிருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணு மைய வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ மேனி மனம் மணக்க வெள்ளையம்மா, நான் செவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி மேனி வளர்க்க வெள்ளையம்மா, நான் சம்பாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி அஞ்சு மஞ்சாரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, அழகு கண்ணி குளிக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
அஞ்சு மஞ்சாருக்கு மஞ்ச வெள்ளையம்மா, தானே எண்ணி குளிப்பதற்கு வெள்ளையம்மா.
நாம மனம் போல வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, நான் மதுரவள்ளி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஆடி மனம் போல வாழ்வதற்கு வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அந்த அருப்பு கோட்டை கருப்பு சேலை வெள்ளையம்மா, ஆசையில வாங்கி வந்தே வெள்ளையம்மா. இத்தனையும் எங்கிட்ட சிறு வயதுல நீ ஆசைப்பட்டு கேட்ட, உனக்காக நான் வாங்கி கொடுத்தேன்.
அப்படியா?
நான் தாண்டது கடையாள இது போதுமா? இன்னும் எடுத்து சொல்லட்டுமா?
எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு என் வெள்ளச்சாமிக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா
அதனால அனைத்து பொருளுமே நீங்க வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க.
நம்பிக்கை இருக்குது இல்ல?
வேற எதுவும் எனக்காக வேணாமுங்க.
நம்புறீங்க இல்ல?
நம்புறேங்க.
வெள்ளையம்மா, இத்தனை வருஷம் கழிச்சு சந்திக்கிறோமே, என் மேல உனக்கு கொஞ்சம் கூடவா பாசம் இல்லை?
சொல்லுங்க. ஆ, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க ஆம்பளை பட்டுன்னு வெளியில சொல்லிட்டீங்க, நான் பொம்பளை பிள்ளை இல்லையா?
சரி. ம்
ஆமா
அதனால சட்டுன்னு எதையும் வெளியில சொல்லிட முடியாதுங்க.
ஆஹா.
நின்னு நிதானமா தானங்க சொல்ல முடியும். அதுக்காக உங்க மேல பாசம் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
எப்படி?
உங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறேங்க.
ஆஹா, எப்படி?
எப்படி தெரியுமா? எதன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீல, ஏதாமர முத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்டி. ஏதன்னானே தாமரப்பூ மாமா
மாமா தள்ளாடு தண்ணீரிலே.
ஏதாமர முத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ டி ஆ ஆ ஏ ஆ ஏ ஆ டி ஆமா ஏ ஆ ஆ
கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? ஓ வெட்டுற விழுங்கிட மூட்டுற நெருப்பு குளிரும் காயட்டுமா? உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு. ஒளிவா மரவா பேசி சிரிச்சு கூட துணையாச்சு. கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு.
நான் எதிர்த்து எடுக்க சொல்லுங்க.
மாமா தள்ளாடு தண்ணீரிலே.
ஏதாமர முத்திருச்ச மாமாதாவணி வாங்கி வாங்க.
ஆ ஏத்து ஆ ஆமா ஏ ஏ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தினமும் ஒன்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமா உன் பேச்சு, கண்ணே உனக்கு மின்மினி முடிச்சு கழுகோயே தட்டுமா, விடுகிற வரைக்கும் மடியில
மடியில சாஞ்சி விதையா சொல்லட்டுமா
மாம தரணும் சீரு ரெண்டுமா,
ரெண்டு மாங்கா கொத்து பாரு
நீ சிரிக்கிற தங்க தேரு ஓ சேவ என்ன
கூடு புள்ள நானும் ஒரு விசையை கேட்க வேணும்.
ஏதன்னானே
அமரப்ப மாமா தள்ளாடும்
ஏதாமர முத்திருச்ச மாமாதாவணி வாங்கி வா.
வாங்கி வார இத்தனையும் வாங்கிட்டு
அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க உங்க மேல.
ஆ
ஏன் வெள்ளையம்மா இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற நீ இத்தனை நாளையில ஒரு தடவை கூட என்னை பார்க்கணும் உனக்கு தோணல?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? சின்னஞ்சிறு வயசுல பழகிட்டு விட்டுட்டு போயிட்டீங்க.
சரி,
அதுக்கப்புறம் அண்ணன்மார்கள் பாதுகாப்புல வளர்ந்ததுனால ஆண்காற்று அடியாதபடி வளர்த்துட்டு வந்துட்டாங்க.
ம் ஆ
அரண்மனை வாசலை விட்டு வெளியிலே வர முடியலைங்க.
ம்
சரி, நீங்களாவது என்ன பார்க்க வருவீங்கன்னு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
நீங்களாவது வந்து என்ன பார்த்துருக்க கூடாதா?
இங்க வெள்ளியம்மா யாத்தாலும் படுத்த படுக்கையில கிடந்தா அவ உசுரை காப்பாத்த நான் ஊர் ஊர் ஆட்டத்துக்கு போறதுக்கு நேரம் சரியா இருந்தது.
அப்படியா? அப்படியா?
அதனாலதான் பண்ண பார்க்க வர முடியல. ஆனா அவன் மேல பாசம் குறையல வெள்ளியம்மா.
அப்படியா?
இத்தனை நாளுக்காகத்தானே இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தோம்.
உண்மைதாங்க.
இனிமேலும் உன்னை விட்டுட்டு பிரிஞ்சிருக்கனால முடியாது. எங்கூட ஓடி வந்துருவியா? நம்ம எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழலாம்.
என்னங்க அப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்க?
அப்புறம்
உசுருக்கு உசுரா வளர்த்த அண்ணன்மார்கள் ஏழு பேரையும் விட்டுட்டு நான் எப்படிங்க உங்க கூட வருவேன்?
பட்டை பெத்து வளர்த்தா இப்படி ஒரு பிள்ளைய வைக்கணும்டா.
ஆ சொல்லுங்க. அம்மா
உசுறு குசுரா வளர்த்த அண்ணங்களை விட்டுட்டு வர மனசு இல்லையா?
வளர்ப்பு அது மாதிரிங்க. ஆமா வளர்ப்பு அது மாதிரி.
அப்ப உசுரே நீதானே எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வந்த நான் முக்கியம் இல்லையா? எங்க ஒருத்தன் ஒன்னானே காணோம்.
இங்க பாருங்க, அண்ணன்மார்கள் ஏன் மேல வச்சிருக்க பாசத்தை விட நானும் உங்க மேல அளவுக்கு அதிகமாவே பாசம் வச்சுட்டேன்.
இல்லையம்மா. ஆஹா,
அதனால நீங்க சொன்ன மாதிரியே நான் உங்க கூடவே வந்துடுறேன்.
வந்துருக்கீல்ல?
ஆனா எங்க வரணும் எப்ப வரணும் நீங்க தாங்க சொல்லணும்.
பொழுது விடுகிறதுக்குள்ள உன்னுடைய அரண்மனைக்கு அருகே இருக்கக்கூடிய கருப்பாய் கட்டி வச்ச கள்ளுக்கட்டு ஊரணி மண்டகம், அந்த கருப்பாயி மண்டகம் அருகாம இருக்கும் ஒத்த கண்ணு பாலத்துக்கு நீ வந்துரு.
ம் அப்படியா?
உனக்காக இங்க நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த கருப்பாய் கட்டு வச்ச கல்லுக்கட்டு ஊரை கருப்பாய் மண்டபம் அருகே இருக்கும் ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு தானே அரண்மனையில வர முடியும்.
பாலத்துக்கு தண்ணிக்கு போறியா? ஆமா.
அதனால தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி கூடத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன்.
சரி.
ஆனா நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம.
நான்
ஆமா ஆமா,
ஆமா ஆ
பயப்படாத வெள்ளையம்மா, ஆடி முப்பத்தொன்னு வரைக்கும் அந்த பக்கத்தே போறதில்லை.
அப்படியா?
முடிவு பண்ணியாச்சு.
இருந்தாலும் ஒரு சின்ன எச்சரிக்கை தாங்க.
நெருப்பு நெருப்பு வியாழக்கிழமை அரங்கேற்றம் நான் அங்க.
என்ன விட போறாங்களோ
நீங்க சொன்ன மாதிரியே உங்க கூடவே நான் வந்துடுறேங்க. ஆனா எங்க வரணும் எப்ப வரணும் நீங்க தானே சொல்லணும்.
வெள்ளையம்மா.
ம்
அப்படி வர்றதா இருந்தீங்கன்னா பெருங்கையை வீசிக்கிட்டு நீ வந்துடாத.
அப்புறம்
உன் வீட்டில் இருக்க நகரட்டு காசு பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு அங்கே வந்துருப்பேன்.
ஆ
விளைச்சலுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான்?
கவலைப்படாதீங்க.
ம்
நீங்க நினைச்சதை விடவே அளவுக்கு அதிகமான பண நகை அனைத்துமே அரண்மனையில இருக்கு.
சரி.
அனைத்தையும் எடுத்து அந்த வெள்ளி குடத்துக்குள்ள போட்டுக்கிட்டு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்துடுறேங்க.
ம் ஒத்த கண்ணு பாலத்துல பாத்துக்கோமா, புறப்படுவோமா?
பார்க்கலாமுங்க, சந்திக்கலாமுங்க.
ஒத்த கண்ணு பாலந்தேடி பாலந்தேடி கண்ணை ஓடிவாணி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஒத்தக்கல் பாலம் தேடி பாலம் தேடி நானும் ஓடி வரேன் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கண்ணே வலது காலை இடராமலே இடராமலே நீயும் வெள்ள விட ஓடிவாணி வெள்ளையம்மா.
வலது காலை இடராமலே இடராமலே நானும் வண்ண வெளியே ஓடி வாரே வெள்ளச்சாமி.
ஒத்த கண்ணு பாலம் அருகே பேசிக்கொண்டு வந்துட்டோம்.
வந்து விட்டோம்.
ஆனா வந்த நேரம் பார்த்தாயா பொழுது விடிந்து கொண்டிருக்க நேரம் வெள்ளையம்மா.
ம் விழுந்து கொண்டிருக்கும் நேரம் ஆயிருச்சுன்னா
விடியும் பொழுதாயிருச்சுன்னா உங்க ஊருக்காரக புள்ள தண்ணி எடுக்கிறதுக்காக இந்த ஊரணிக்கு வருவாங்க.
இந்த ஊரணிக்கு தாங்க வருவாங்க.
அப்படி யாராவது தண்ணி எடுக்க வர்ற ஆளுங்க நம்ம பாலத்துல மறந்துருக்கிறத பார்த்துட்டாங்கன்னா
பார்த்துட்டாங்கன்னா பார்த்த இடத்துலயே நம்மளை வெட்டி போட்டுருவாங்க.
உப்பு வாங்கலையா? உப்பு உப்பு.
யாரோ பார்த்து விட்டார்கள்
உப்பு சிட்டியா வருகா வெள்ளையம்மா நம்மளை பார்த்துட்டான். உங்க அண்ணன் கிட்ட சொல்றதுக்குள்ள இந்த பாலத்தை விட்டு புறப்படுவான்.
எப்படியும் சொல்லிடுவாங்க. சீக்கிரமாக போவோம் வாருங்கள்.
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம மக்கள் ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமா விட்டு சீமா விட்டு சுவாமி சிம்மக்கல ரோட்டு வழி ரோட்டு வழி
அந்த முத்தங்குடி எல்லை தேடி எல்லை தேடி கண்ணே ஓடிடுவ ரெண்டு பேரும் வெள்ளையம்மா. வெள்ளையம்மா இந்த வெளியை விட்டு சிவகங்கை சீமை வழியாக சென்ற வென்றார் அருகாமையில் இருக்கும் முத்தங்குடி மேடு ஊரணி கரையோரமாக சங்கம் அது இரண்டு மனத்தில் அமர்ந்திருக்கார் பாண்டிமுனி தெய்வம்.
சென்றோம் என்றால் தொங்குடி மேடு கரையோரமாக
ஓடிவா பாண்டி.
பாண்டிமன் தெய்வம்
அந்த பாண்டிமுனி கோவிலுக்கு நாம் சென்று விட்டால் நம் இருவருக்கு நிச்சயம் அடைக்கலம் கிடைக்க முடியும்.
சென்று விட்டால் நிச்சயமாக கிடைக்கும் சுவாமி.
அந்த பாண்டிமுனி தெய்வம் நம்மளை காப்பாற்றுவார் ஒரு நம்பிக்கை புறப்பட்டு செல்வோம்.
நம்பிக்கையோடு செல்வோம் சுவாமி.
ஓடி வந்துடு, பாண்டிமுனி கோவிலுக்கு சென்று விடலாம். இல்லையம்மா.
வாருங்கள் சுவாமி, போகலாம்.
ஐயா பாண்டி, உத்தங்குடி சீமையை விட்டு சீக்கிரம் ஓடி வையா. இதுல இருந்து நான் ஒரு மணி நேரத்துக்கு நான் வாகனமா கடிக்க போறேன். பாண்டி, உத்தங்குடி பாண்டி.
அப்படியே தூங்குறவங்களாம் கொஞ்சம் எந்திரிக்க. மதுரை பாண்டிமுனி தெய்வம் தீப்பந்தம் ஏந்தி மீசை முறுக்கி பல் கடித்து கோழிச்சாவல் காவி குடிக்கிற நேரம் அப்படியே எந்திரிமா. சின்ன குழந்தைங்க எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடு.
எழுப்படி எழுப்பிடுங்கம்மா.
மதுரை பாண்டிமுனி தெய்வம் வர்ற நேரம் அப்படியே எந்திரிமா, எந்திரிங்க. டேய் பாண்டி.